تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه مخبرا وآمرا وتعظيما وتكريما: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ثم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ்வுக்கே எல்லாம் புகழும். மேலும் கண்மணி நாயகம் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னலாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், இன்னும் இந்த மன்றத்தில் அமர்ந்திருக்கும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. எனக்கு இந்த மாமன்றத்திலே கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு நபி வலிமார்களின் தன்மையில். அல்லாஹு தாலாவை யார் நேசிப்பது என்று அல்லாஹ் தான் முடிவு செய்ய வேண்டும். நபிமார்களை யார் நேசிப்பது என்றும் அல்லாஹ் தான் முடிவு செய்ய வேண்டும். சஹாபாக்களை யார் நேசிப்பது என்று அல்லாஹ் தான் முடிவு செய்ய வேண்டும். வலிமார்களை யார் நேசிப்பது, அவர்களுடன் யார் சென்று அமர்வது என்பதையும் அல்லாஹு தாலா தான் நாட முடியும். அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறும் பொழுது சொல்றான், அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். வலிமார்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு எந்த ஒரு பயமும் இருக்காது, எந்த ஒரு கவலையும் இருக்காது. உதாரணமாக கலிமி சர்க்கார் நம்ம எடுத்துக்கலாம். அவங்க எப்படிப்பட்டவங்கன்னா, அவங்க சொல்றாங்க, நான் தினமும் நான் காசுகளை செலவு செஞ்சு கொண்டிருக்கேன். யார் யாரெல்லாம் என்கிட்ட அந்த காசு கேட்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் தரேன், ஆனா என்கிட்ட இருக்கிற காசு தீரல என்பதாக சொல்றாங்க. அவங்க கவலைப்பட்டு சொல்றாங்களா பார்த்தா கிடையாது. அல்லாஹ் தாலா எனக்கு அவளை தந்துகிட்டே இருக்கான் என்பதாக கலிமி சர்க்கார் அவங்க சொல்லி காமிக்கிறாங்க. அது மட்டுமல்ல, ஏராளமான வலிமார்கள் இருந்தார்கள் இந்த உலகத்தில். யஹ்யா இப்னு முஆத் அவர்கள் மிகப்பெரிய வலியுல்லாவாக இருந்தார்கள். அவர்கள் ஒரு நாள் தன்னுடைய தர்சிலே உட்கார்ந்து பாடம் நடத்தும் பொழுது, மாணவர்களுக்கு பாடம் நடத்தும் பொழுது, விளக்கு எரிந்து கொண்டிருந்த பொழுது ஒரு வேகமா ஒரு காத்து அடிச்ச உடனே அந்த விளக்கு எல்லாம் அணைஞ்சிடுச்சு. யஹ்யா இப்னு முஆத் அவங்க ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து தேம்பி தேம்பி அழுகுறாங்க. மாணவர்கள் கேட்கறாங்க, சர்க்கார் எதற்காக இப்படி அழுகுறீங்க என்று கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, இந்த காத்து அடிச்சதுக்கு இந்த நெருப்பு அணைஞ்சிருச்சு, என்னுடைய இந்த வலி, என்னுடைய இந்த அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய தன்மையை இந்த துன்யாவுடைய ஆசாபாசங்கள் என்னை அழித்து விடுமோ என்று நினைத்துதான் நான் அழுது கொண்டிருக்கிறேன் என்பதாக சொன்னாங்க. அதே மாதிரி அபுல் லைஸ் சமர்கந்தி அவங்க ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களும் மிகப்பெரிய வலியுல்லாவாக இருந்தாங்க. வலியுல்லா வலிமார்கள் என்று சொன்னாலே அவங்க ஒரு மனிதருடைய உள்ளத்துல என்ன நினைக்கிறார்களோ அது தெரிஞ்சுப்பாங்க வலிமார்கள். அதே போன்றுதான் ஒரு எம்மன் நாட்டிலிருந்து 4 நபர்கள் வராங்க. இந்த அபுல்லை சமர்கந்தி அவங்கள்ட்ட 4 கேள்வி கேட்கணும், அவங்களை அசிங்கப்படுத்தணும் என்பதாக 4 கேள்வி கேட்பதற்காக வராங்க. வரும் பொழுது அவங்க எண்ணமே எப்படி இருக்குன்னா அவங்களை அசிங்கப்படுத்தணும் என்பதாக அவங்க எண்ணம் இருக்கு. அதே மாதிரி வரும்போது அவங்க மஜ்லிஸுக்கு வந்துட்டாங்க. வந்து உட்கார்ந்த உடனே சமர்கந்தி பார்த்து சொல்றாங்க, ரஹ்மத்துல்லாஹி பார்த்து சொல்றாங்க, என் அடிமையுடைய அடிமையே வாங்க என்று சொன்ன உடனே அவங்க மூஞ்செல்லாம் உடஞ்சிருச்சு, ரொம்ப அசிங்கமாயிடுச்சு அவங்களுக்கு. என்னடா நம்ம பெரிய உலமாக்களா இருக்கோம், அவங்க வந்த உடனே அடிமையுடைய அடிமையை வாங்க என்று சொல்லிட்டாங்களே என்று சொன்ன உடனே ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. வெளியே வந்துடுறாங்க, அந்த மஜ்லிஸ் விட்டு வெளியில வந்துடுறாங்க. அதே ஊர்ல இஸ்மாயில் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பவர்கள் மிகப்பெரிய அவர்களும் ஒரு வலியுள்ளவாக தான் இருந்தார்கள். அவர்களிடத்துல போய் இந்த மாதிரி சொல்றாங்க, நாங்க இந்த மாதிரி அவரை பார்க்க போனோம், பார்க்க போற இடத்துல உள்ள போன உடனே என்னுடைய அடிமையுடைய அடிமையே வாங்க என்பதாக எங்களுக்கு சொன்னாங்க, ரொம்ப அசிங்கமாயிடுச்சு. யாரு சொன்னா என்பதாக இஸ்மாயில் ரஹ்மத்துல்லாஹி கேட்கறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி சமர்கந்தி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க. அவங்க இப்படி சொல்ல மாட்டாங்களே, நீங்க ஏதாச்சும் கெட்ட எண்ணத்தோட அவங்கள்ட்ட போனீங்களா என்று கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, ஆமா அவங்கள்ட்ட ஒரு 4 கேள்வி கேட்கணும், அவங்களை அசிங்கப்படுத்தணும் என்பதாக நாங்க போனோம் என்று சொல்லும் பொழுது அவங்க அப்ப அது உண்மையாக தான் இருக்கும், அவங்க சொன்னது உண்மையாக தான் இருக்கும். ஏன்னா நப்சுக்கு கட்டுப்படுறவன் அவங்க நப்சுக்கு கட்டுப்பட மாட்டாங்க. நீங்க நப்சுக்கு கட்டுப்படுறீங்கல்ல, அதான் என்னுடைய அடிமையுடைய அடிமையே என்பதாக அவங்களுக்கு சொல்லி காமிச்சாங்க. இது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இறை நேசர்கள் என்றால் யார்? இறைநேசர்கள் என்றால் யார்? அல்லாஹ்வை பற்றி அதிகமாக அறிந்தவர்கள் தான் இறைநேசர்கள். இரண்டாவதாக அல்லாஹ்வுடைய கட்டளைகளை சரியாக கடைபிடிக்கக்கூடியவர்கள் இறைநேசர்கள். மூன்றாவதாக அல்லாஹ்வை வணங்கி வழிபடுத்தி பரிசுத்தமாக்குபவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் தஆலா தன்னுடைய குர்ஆனில கூறுகிறான், இன்னல்லதீன ஆமனு, நிச்சயமாக ஈமான் கொண்டவர்கள் எத்தவர் என்றால் வகானு யத்தகூன், தக்வா உடையவர்களாக இருப்பார்கள். இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், அல்லதீன யதுகுருன அல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம், அவர்கள் எத்தவர்கள் என்று சொன்னால் யதுகுரூன அல்லாஹ, அல்லாஹ்வை நினைவு செய்வார்கள், கியாமன் நின்று கொண்டிருந்த நிலையில், வ குஊதன், இன்னும் அமர்ந்து கொண்டிருக்கும் நிலையில், வ அலா ஜுனூபிஹிம், அவர்கள் படுத்துக் கொண்டிருக்கும் நிலையிலேயும் அல்லாஹு தஆலாவை நினைவு செய்து கொண்டிருப்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, லைஸ ஷதீது பிஸ்ஸுர்அத்தி இன்னம ஷதீது அல்லதி யம்லிகு நஃப்ஸஹு இன்தல் கதப். எவன் ஒருவன் கோபமாக இருக்கும் நிலையில் தன்னுடைய நஃப்ஸை கட்டுப்படுத்தி அந்த கோபத்தை அடக்கி வைக்கிறானோ அவன்தான் மிகப்பெரிய ஒரு வலியுல்லாவாக இருக்கிறான் என்பதாக புகாரி ஷரீஃபிலே எழுதப்படுகிறது. அது மட்டுமல்ல, வலிமார்களின் அறிகுறிகள் பார்த்த உடனேயே இவங்க தான் வலியுல்லா என்று தெரிஞ்சுக்கணுமா? இது அவங்கள்ட்ட இருக்கணும். ஒன்று, நேர்மையான நம்பிக்கை, யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க. ரெண்டாவதாக, கஷ்டத்தில் பொறுமையாக இருப்பார்கள், நிம்மதியில் நன்றி செலுத்துவார்கள். ரொம்ப கஷ்டமா இருந்தா அமைதியா இருப்பாங்க, நிம்மதியாக இருந்துங்கன்னு சொன்னா மிகவும் நன்றி செலுத்திக் கொண்டே இருப்பார்கள். பார்க்கிற வஸ்துவையெல்லாம் நன்றி செலுத்துவாங்க. மூன்றாவதாக, தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்பவர்களாக இருப்பார்கள். ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு தப்பு செஞ்சிட்டா, சின்ன ஒரு தப்பு செஞ்சிட்டா கூட அல்லாஹ் தாலாவிடத்தில் அழுது அழுது துவா கேட்கக்கூடிய, மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நான்காவதாக, அல்லாஹ்வின் வழியில் உறுதியாக நிற்பார்கள். அல்லாஹ் தாலா தான் ஒரே இலா என்பதாக உறுதியான ஒரு பாதையில் இருப்பார்கள் வலிமார்கள். அது மட்டுமல்ல, மற்றவர்களை அடிப்பவன் அல்ல, மற்றவர்களை அடிப்பவன் அல்ல வீரன். அல்லாஹ்வுடைய பாதையில் ஆசை பாசைகளை தடுத்து தன்னுடைய அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுபவன் தான் வீரன். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்களிடத்தில் மழைக்காக துஆ செய்யுங்க என்று சொல்லும் பொழுது உமர் ரலியல்லாஹு துஆ செய்யறாங்க. எப்படின்னா, அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை முன்னால் வைத்து அவர்களுடைய பொருட்பால் துஆ கேட்கிறாங்க. வலிமார்கள்ட்ட நம்ம போயிட்டு துஆ கேட்கணுமா என்று சிலர் கேட்கிறாங்க. வலிமார்களிடத்தில் அமர்ந்து துஆ கேட்க வேண்டும். அவர்களிடத்தில் துஆ கேட்பது சீக்கிரமாக கபூலாகக்கூடியதாக இருக்கிறது. ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட ஒரு பெண்மணி வராங்க. ஒரு பெண்மணி வந்து, என்னுடைய கிணத்துல வந்து தண்ணி ரொம்ப பற்றாக்குறையா இருக்கு, தண்ணியே ஊற மாட்டேங்குது சொன்ன உடனே ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து துஆ செய்றாங்க. இந்த மாதிரி இந்த பெண்மணியுடைய கிணத்துல வந்து தண்ணி ஊறட்டும் என்பதாக துஆ செஞ்ச உடனேயே அந்த கிணத்துல வந்து தண்ணி அதிகமாக வந்தது என்பதாக வரலாற்றில் எழுதுகிறார்கள். நாம் அதிகம் அதிகமாக வலிமார்களை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தையும், அவர்களுடன் சென்று அமரக்கூடிய பாக்கியத்தையும், அவர்களிடத்தில் நேசத்தை பெறக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.